தலைப்பு: அவதூதர்கள் யார்? நீங்கள் அல்லாத பல்வேறு வெளிகளை உங்களுக்குள் திறந்து கொடுப்பதுதான் யோகத்தின் நோக்கம். ஆரம்பத்தில் நீங்கள் அல்லாத என்ற இந்த பரிமாணம் ஒரு துகள் அளவே இருக்கலாம். மெதுவாக நீங்கள் பயிற்சிகள் மூலம் அதை வளர்க்கும் போது அல்லது கர்ம குப்பைகளை சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும் போது அந்த வெளி விரிவடைய தொடங்குகிறது. ஒரு நாள் வரும்போது இந்த வெளி உங்களுக்குள் இருக்கும் அனைத்தையும் பிடித்து கொள்கிறது. அப்போதுதான் உண்மையிலேயே உங்களுக்குள் தியானத்தன்மை வந்துவிட்டது என்று சொல்ல முடியும். அப்போது உங்களுக்குள் சமநிலையில் இருப்பீர்கள், அதாவது சமாதி. இனிமேல் இருமைகளின் திருநடனம் உங்களை தொடுவதில்லை. நீங்கள் விரும்பினால் வெளிப்புற விளையாட்டை ஆட முடியும். மற்றபடி உள்நிலையில் நீங்கள் உள்ளபடியே சிறப்பாக இருக்கிறீர்கள். நான், நீ என்ற விளையாட்டுடன் இனியும் நீங்கள் அடையாளப்பட்டு இருப்பதில்லை. எல்லை கொண்ட அடையாளங்கள் முழுமையாக விழுந்துவிட்ட பின் சிலரால் வெளி உலகில் செயல்பட முடியாமல் போகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு சம்ஸ்கிருதத்தில் அவதூதர்கள் என்று பெயர். அவதூதர்கள் உலகியல் பற்றிய கவனத்தை கடந்து வெகு தூரம் பயணித்து விட்டவர்கள் என்பதால் அவர்கள் முற்றிலும் குழந்தை போல மாறிவிடுகிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் பித்து பிடித்தவர்கள் என்று கூட புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். அவர்கள் தங்களின் தர்க்க அறிவை முற்றிலுமாக உதிர்த்து விட்டார்கள் என்பதால் வெளி உலகில் பிழைத்திருப்பது எப்படி என்று கூட அவர்களுக்கு தெரிவதில்லை. அவர்களை யாராவது கவனித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட உள்நிலைகள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதில்லை என்றாலும் இவை நீடித்த காலங்களுக்கு நிலைக்கின்றன. சில நேரங்களில் வருடக்கணக்கில் கூட நிலைக்கின்றன. இந்த நிலைகள் ஆனந்தமயமானவை, அற்புதமானவை என்றாலும் இப்படிப்பட்ட நிலைகளில் இருப்பவர்களுக்கு சமூக சூழ்நிலை உறுதுணையாக இருப்பது அவசியம். ஏனென்றால் அவர்களால் தங்களை கவனித்து கொள்ள முடியாது. அதே சமயம் இப்படிப்பட்டவர்கள் பாரம்பரியமாக நம் பாரதத்தில் கொண்டாடப்பட்டார்கள். நம் நாடெங்கிலும் அவதூதர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான உயிர்கள் அவர்களின் காலத்திற்கு பிறகும் பல நூற்றாண்டுகளுக்கு போற்றப்பட்டவர்களாக இருந்தார்கள். சிறிய கால அவகாசங்களுக்கு இந்த நிலைகளுக்குள் போவது நல்லதுதான். அதாவது இது ஓரளவுக்கு உங்கள் கர்ம கட்டிடத்தின் கீழ் கீழ்த்தளத்தை கூட்டி சுத்தப்படுத்துவது போன்றது. உங்களுக்குள் அவ்வளவு ஆழத்தை அடைந்து சுத்தப்படுத்தும் முயற்சியை மேற்கொள்ள மகத்தான விழிப்புணர்வு தேவைப்படும். ஆனால் இது போன்ற நிலையில் ஒருவரால் எளிதாக அடிமட்டத்தை தொட்டுவிட முடியும். அவதூதர் என்பவர் அப்படிப்பட்ட ஆனந்த நிலையில் இருக்கிறார். அவருக்கு கர்மா எதுவும் கிடையாது, கட்டுதல் எதுவும் கிடையாது. அவர்களுக்கு எல்லாமே இயற்கையாக சுத்தப்படுத்தப்படுகிறது. அதனால் யோகிகள் சில நேரங்களில் இப்படிப்பட்ட நிலைகளில் நீண்ட காலங்களுக்கு இருப்பதுண்டு. இதுதான் முக்திக்கான மிக விரைவான வழி. அதே சமயம் ஒரு யோகி தன் உடலை விடும் நேரத்தில் இந்த நிலையில் இருந்து வெளியே வந்து விடுவார். ஏனென்றால் உடலை துறக்க விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. கர்மாவை மேலும் உருவாக்கி கொள்ளாமல் விழிப்புணர்வான நிலையில் உடலை விடுவதுதான் இதில் முக்கியமான விஷயம். நமஸ்காரம். கர்மா விதியை வெல்லும் சூத்திரங்கள். sadhguru. நூற்று ஓராவது நாள். தலைப்பு: ஞானிகளின் தந்திரங்கள். ஞானமடைந்த உயிர்கள் அதன் பிறகு பிழைத்திருப்பது எப்படி? கர்ம குமிழி உடைந்த பிறகும் பொருள் உடலை தக்க வைத்துக் கொள்வது சாத்தியமா? ஒருவரின் கர்ம பொருள் முழுவதையும் எரித்து முடித்த பிறகும் உயிர் வாழ்வது சாத்தியமா? ஆமாம், அது சாத்தியம்தான். ஆனால் அதற்கு சில நுட்பங்கள் தேவைப்படும். ஞானமடைந்த உயிர்களுக்கு கர்ம தடங்கள் இல்லாமல் போவதால் பொருள் உடலை தொடர்ந்து தக்க வைத்திருப்பது அவர்களுக்கு மிகவும் கஷ்டம்தான். இதை சாதிக்க யோகிகள் பல்வேறு விதமான தந்திரங்களை வைத்திருக்கிறார்கள். உடலை தக்க வைத்து கொள்ள விழிப்புணர்வான கர்மாவை செய்து கொண்டிருப்பது ஒரு உபாயம். இல்லாவிட்டால் கர்ம குமிழி உடைந்த பிறகு உடலை விட்டுவிட வேண்டும் என்ற தூண்டுதல் மிகவும் வலுவானதாக இருக்கிறது. வெவ்வேறு யோகிகள் வெவ்வேறு விதமான முறைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பலரும் எளிமையான சில பற்றுதல்களை விழிப்புணர்வோடு பராமரித்து வந்தார்கள். அது வெறும் உணவாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆன்மீக பணியாகவும் இருக்கலாம். இவை எந்த நேரத்திலும் அவர்களால் விட்டுவிடக்கூடிய எளிய ஆசைகளாகவே இருக்கும். அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து சுற்றியிருந்தவர்கள் அடிக்கடி குழம்பி போவது உண்டு. ஆன்மீகத்தில் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்கும் இவர் போய் எப்படி இவ்வளவு லௌகீகமான சமாச்சாரத்தில் பற்று கொண்டிருக்க முடியும்? ஆனால் வழக்கமாக பொருள் உடலை தக்க வைத்து கொள்ள கர்மாவை இப்படி விழிப்புணர்வுடன் உருவாக்கி கொள்ள வேண்டியிருக்கிறது. தியானலிங்க பிரதிஷ்டை முடிந்தவுடன் என் சக்தி உடல் மிகவும் மோசமாக சேதமடைந்திருந்தது.
நான் அதை மிக தீவிரமாகவும் தாராளமாகவும் பயன்படுத்தி இருந்தேன். வாழ்க்கையை தொடர எந்த விதத்திலும் அது தகுதி இல்லாததாகவே இருந்தது. மருத்துவ ரீதியாக என் உடல் கேடுகளின் கூடாரமாக இருந்தது. என் உடலின் வெவ்வேறு பகுதிகளில் கட்டிகள் தோன்றியபடி இருக்கும். பத்து நாட்கள் கழித்து அவை காணாமல் போயிருக்கும். ஒரு நாள் இரத்த பரிசோதனைக்கு போனால் பல்வேறு விசித்திரமான நோய்கள் இருப்பதாக டாக்டர்கள் கண்டறிவார்கள். ஆனால் ஒரு மாதம் கழித்து பார்த்தால் அவை இருந்ததற்கான ஒரு சுவடு கூட இருக்காது. என் சக்தி உடலை மீண்டும் உயிர்ப்பிக்க என்னால் ஆனதையெல்லாம் செய்து கொண்டிருந்தேன் என்றாலும் பொருள் உடலில் எவ்வளவு சேதம் ஆகியிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள மருத்துவ ரீதியான சோதனைகளையும் நாடினேன். இந்த சமயத்தில் என் சக்தி உடலை மற்ற சில உயிர்களின் சக்தி உடலோடு இணைத்திருந்தேன். அப்படி நான் செய்யவில்லை என்றால் நான் என் உயிரை தக்க வைத்திருக்க சாத்தியமே இல்லை. இதை பற்றி விவரமாக நான் ஒருபோதும் பேசுவதில்லை. அப்படி சொன்னால் அது மாயாஜால கதை போல தோன்றும். ஆனால் இதை இங்கே நான் குறிப்பிட காரணம், சக்தி உடலை பற்றிய விஞ்ஞானம் எவ்வளவு நுட்பமானது என்பதை நீங்கள் கொஞ்சமாவது உணர வேண்டும் என்பதற்காகத்தான். உயிரின் அடிப்படையில் பார்த்தால் ஒரு மனிதரின் உயிருக்கும் இன்னொருவரின் உயிருக்கும் இடையே எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிச்சயமாக அவை தனித்தனியாக பிரிந்திருக்கின்றன. இருவரையும் சக்தி நிலையில் ஒன்றாக இணைப்பதன் மூலம் ஒரு விதத்தில் நம் உயிருக்கு துணை செய்யும் முறையை உருவாக்கி கொள்ள முடியும். என் பொருள் உடலை நான் சீரமைத்து கொள்ளும் வரை இதைத்தான் நானும் செய்தேன். ஏனென்றால் பொருள் உடலை சீரமைக்க நீண்ட காலம் எடுத்துக்கொண்டது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருந்த போது மும்முரமான வேலைகளையும் இடைவிடாது தொடர்ந்து கொண்டே இருந்தேனே. ஒருவரின் உயிர் சக்திகளை பிறருடைய உயிர் சக்திகளோடு கலப்பது ஒருவரின் வாழ்க்கையை நீட்டித்து கொள்ள அல்லது குறிப்பிட்ட கர்ம ரீதியான நிகழ்வுகளை தவிர்க்க ஒரு வழியாகும். உதாரணமாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் எனது வலது தோள் பகுதியில் ஒரு பெரிய காயம் ஏற்படும் என்பது எனக்கு தெளிவாக இருந்தது. கவனமாக இருப்பதன் மூலம் தவிர்க்கக்கூடிய காயம் இல்லை, இது தவிர்க்க முடியாதது. ஆனால் என் சக்தி உடலை மற்றவர்களுடையதுடன் கலந்து விட்டதன் மூலம் உள்ளபடியே என்னால் அந்த கர்ம செயல்முறையை குழப்ப முடிந்தது, அதை தவிர்க்கவும் முடிந்தது. எப்படி என்று ஒருவருக்கு தெரிந்திருந்தால் மனித வடிவை மிக நீண்ட காலத்திற்கு நீட்டிப்பது சாத்தியம்தான். நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு உயிர் வாழ்ந்த யோகிகளை பற்றிய கதைகள் நம் தேசத்தில் ஏராளமாக உண்டு. இவை மிகைப்படுத்தப்பட்ட கதைகளாக இன்று நிராகரிக்கப்பட்டாலும் நீடித்த வாழ்க்கை பற்றிய மிக உண்மையான மர்ம விஞ்ஞானம் ஒன்று இதை சாத்தியமாக்குகிறது தான். இருந்தாலும் கேள்வி என்னவென்றால், காரணமே இல்லாமல் எதற்காக மனித வாழ்க்கையை நீட்டிக்க வேண்டும்? இதை செய்ய உயிர் சக்திகளோடு பெருமளவில் தலையிட வேண்டியிருக்கும். இதில் அதற்கே உரிய அளவில் கர்மாவும் சேர்ந்து கொள்ளும். இப்படி செய்ய குறிப்பிட்ட காரணம் இருந்தால் தவிர அந்த நிலையில் உயிர்த்தன்மை மீது கை வைக்காமல் இருப்பதே சிறந்தது. கங்கை நதிக்கரையில் உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த ஒரு ஞானியை பற்றி பிரபலமான நிகழ்ச்சி ஒன்று நம் தேசத்தில் இருக்கிறது. ஒரு நாள் பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. அப்படியும் அவர் தொடர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். பூமிக்குள் புதைந்து போனார். ஆறு மாதங்கள் கழித்து விவசாயிகள் நிலத்தை உழுது கொண்டிருந்த போது தற்செயலாக கலப்பை அவர் தலையில் இடித்து விட்டது. தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் பீறிட்டது. ஆச்சரிய மிகுதியால் அவர்கள் மேலும் தோண்டி பார்த்தபோது தியானம் செய்து கொண்டிருந்த யோகியை கண்டார்கள். அவர் சும்மா அப்படியே எழுந்து நடந்து போய்விட்டார். தன் வாழ்நாளை நீட்டித்து கொள்ள அந்த யோகி தனக்குள் வேறு விதமான ஆழ்ந்த நிலைக்கு போயிருந்தார். அவரின் பொருள் உடல் முடிவுக்கு வருகிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. அதே சமயம் சில கர்ம கட்டுக்கள் இன்னும் விட்டு போயிருந்தன. தன் உடலை நீத்துவிட்டு மீண்டும் இன்னொரு முறை வந்து இன்னொரு பிறவி கொண்டு கர்மாவை கழிக்க அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால் தனக்கு ஒதுக்கப்பட்ட கர்மாவை இந்த முறையே மொத்தமாக முடித்துவிடலாம் என்று தன் ஆயுளை நீட்டித்து கொள்ள நிர்ணயித்தார். தலைப்பு: சித்திகளை நான் ஆதரிப்பதில்லை. ஏனென்றால் இன்று சக்திகளை பயன்படுத்தி குணப்படுத்தும் முறைகள் உலகில் மிகவும் பிரபலமாகி இருக்கின்றன. இதை பற்றிய என் கருத்து முற்றிலும் தெளிவானது. இன்னொருவருக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கம் பாராட்டப்பட வேண்டியது என்றாலும், உயிர் சக்தியை கொஞ்சம் உங்கள் கைக்குள் எடுத்து பயன்படுத்துவது எப்படி என்று நீங்கள் தெரிந்து கொண்ட காரணத்தாலேயே இன்னொருவரை குணப்படுத்தி விடலாம் என்று நினைப்பது குழந்தைத்தனமானது.
ஹீலிங் என்று சொல்லப்படும் இந்த குணப்படுத்தும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடும் போது கர்மாவின் விளைவை மட்டுமே தணிக்கிறீர்கள் என்பது பெரும்பாலானவர்களுக்கு புரிவதே இல்லை. அதற்கான மூல காரணத்தை நீக்கும் திறன் உங்களுக்கு கிடையாது. வெறுமனே விளைவை மட்டும் நீக்கினால் அதன் மூல காரணம் வேறு ஏதாவது வழியில் வெளிப்படும். யாரோ ஒருவருக்கு ஆஸ்துமா இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அது அவருடைய கர்மா. அவரை குணப்படுத்துகிறேன் பேர்வழி என்று அவர் மீது கை வைக்கிறீர்கள். அவரின் ஆஸ்துமாவை நீக்குவதில் ஒருவேளை நீங்கள் வெற்றி பெறலாம். இப்போது ஆஸ்துமா போய்விட்டது என்றாலும் அதற்கான மூல காரணம் போகவில்லை. அது வேறு ஏதாவது வழியில் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். அது ஒரு விபத்தாகவோ மாரடைப்பாகவோ வெளிப்படலாம். அதனால் தயவு செய்து ஒருபோதும் விளைவை நீக்க முயற்சிக்காதீர்கள். விளைவு என்பது ஒரு பிரச்சனையின் அறிகுறி மட்டுமே. சும்மா அதை மட்டும் நீக்கிவிடுவதால் அந்த பிரச்சனையின் விதைகள் வேறு ஏதாவது வழியில் வெளிப்படவே நீங்கள் துணை செய்கிறீர்கள். உதாரணமாக, உடலில் வலி இருந்தால் ஏதோ ஒன்று சரியாக இல்லை என்பதற்கான அறிகுறிதான் அது. என்ன சரியில்லை என்று நீங்கள் ஆராயும்படி உங்களுக்குள் விழிப்புணர்வு கொண்டு வர ஒரு வாய்ப்பு தான் வலி என்பது. ஆனால் நீங்கள் வெறுமனே ஒரு வலி நிவாரணி மாத்திரையை விழுங்கிவிட்டு அதற்கான காரணத்தை கையாளவில்லை என்றால் அந்த உபாதையின் மூல காரணம் வளர்ந்து கொண்டே போகும். ஒரு நாள் அது இன்னும் பலமாக தாக்கும். இன்னொருவரின் மூல காரணத்தை நீக்க ஒரே வழி அதை நம் உடலில் ஏற்றுக்கொள்வதுதான். ஒரு சமயத்தில் நான் இதை செய்து கொண்டிருந்தேன். அதற்கு காரணம், சில தீவிர சக்தி பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று நான் விரும்பிய மனிதர்கள் குறிப்பிட்ட சுழற்சிகளில் சிக்கியிருந்தார்கள். நான் அப்படி செய்த இரண்டு வருடங்களுக்கு மிகவும் நோய்வாய்ப்பட்டு இருந்தேன். ஒரு நாள் எனக்கு ஒரு நோய் இருக்கும், அடுத்த நாள் முற்றிலும் ஆரோக்கியமாக இருப்பேன். ஒரு கணம் மிக நன்றாக இருப்பேன், அடுத்த கணமே நான் இறந்துவிடப் போகிறேன் என்று மற்றவர்கள் நினைக்கும் அளவுக்கு சீக்காக இருப்பேன். நான் செய்து கொண்டிருந்த பணிக்கு ஒரு அடித்தளம் அமைப்பதற்காக என் உயிர் சக்தியை சுற்றிலும் தாராளமாக வீசி எறிந்து கொண்டிருந்தேன். அதனால்தான் இது போன்ற ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டன. ஆனால் இன்று மிகவும் அரிதான தருணங்களில் மட்டுமே இதை செய்கிறேன். அந்த மனிதர் தன் எல்லா அடையாளங்களையும் உதிர்த்து விட்டார். ஏதோ கொஞ்சம் சொற்பமான கர்ம தடைகள் மட்டும் விட்டு போயிருக்கின்றன எனும் பட்சத்தில் மட்டும் தலையிடுகிறேன். இந்த தலையீடு கூட அவர்கள் போய் சேர வேண்டிய இலக்கை நோக்கி தேவையான உந்துதலை அளிக்கத்தான். மற்றபடி ஒரு குருவாக ஒருபோதும் நான் கர்ம செயல்முறையில் தலையிடுவது கிடையாது. நான் சும்மா அதை வேகப்படுத்த மட்டுமே உதவுகிறேன்.
ஹீலிங் செய்பவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளும் எத்தனையோ பேரிடம் சக்தி நிலையை கையாள்வதில் இருக்கும் அபாயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இது செயல்படும் விதத்தை உன்னிப்பாக கவனித்தவர்கள் அப்படி செய்வதை நிறுத்தி கொண்டு விட்டார்கள். இது நல்ல லாபகரமான தொழில் என்று நினைத்தவர்கள் மட்டும் அதை தொடர்ந்து செய்தார்கள். நீங்கள் மக்களுக்கு சும்மா மனரீதியான ஆறுதல் மட்டும் தருகிறீர்கள் என்றால் அது பரவாயில்லை. ஆனால் அவர்களை நோய்களை நிஜமாகவே போக்கும் விதத்தில் அவர்களுக்கு ஹீலிங் செய்கிறீர்கள் என்றால் அது ஆபத்தானது. ஹீலிங் செய்பவர்களை எல்லாம் அவர்களை நோயாளிகளை கவனித்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி கவனித்தால் தோராயமாக ஆறு மாதத்திலிருந்து இரண்டரை வருடங்களுக்குள் அவர்களின் நோயாளிகள் தங்கள் வாழ்க்கையில் வேறு ஏதாவது சீர்கேடுகளை அனுபவிப்பது தெரிய வரும். முதல் எட்டு மாதங்களுக்குள் முதலாவது சீர்குலைவு தாக்கினால் அடுத்த பாதிப்பு அடுத்த மூன்று வருடங்களுக்குள் வந்து சேரும். அந் இந்த இரண்டாவது பாதிப்பு அடுத்த மூன்று வருடங்களுக்குள் தாக்கினால் அதற்கடுத்த சீர்கேடு அடுத்த ஐந்திலிருந்து ஐந்தரை வருடங்களுக்குள் வரும். நீங்கள் குறிப்பாக தேதிகளை கவனித்து பார்த்தால் இந்த சீர்குலைவுகள் கிட்டத்தட்ட துல்லியமாக கணக்குப்படி நிகழ்வது தெரிய வரும். அதே சமயம் முதல் சீர்கேடு முதல் மூன்று மாதங்களுக்குள்ளேயே தாக்கிவிட்டது என்றால் அது அடுத்த மூன்று வருடங்களுக்குள் வேகமாக தன்னை கரைத்து கொண்டுவிடும். இந்த சீர்குலைவுகள் தொடர்ந்து நிகழும் முறையில் பல விதங்கள் இருக்கின்றன. தற்சமயம் சீர்கேட்டை அனுபவித்து கொண்டிருக்கும் ஒருவரை நான் இப்போது சந்திக்க நேர்ந்தால் அது மறுபடியும் அவரை எப்போது தாக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்வது ஒன்றும் எனக்கு கஷ்டம் இல்லை. அவர்களுக்கு நாசம் விளையப் போகிறது என்றெல்லாம் நான் குறி சொல்லப் போவது கிடையாது. மாறாக நீங்கள் தியானம் செய்து பாருங்களேன் அல்லது கொஞ்சம் ஹடயோகா பயிற்சிகளை செய்து பாருங்களேன் என்றுதான் சொல்ல வாய்ப்பிருக்கிறது. ஆன்மீக பயிற்சி ஒன்றை செய்யும்போது அந்த பிரச்சனையை உள்நிலையிலிருந்து கையாள முடியும். அதன் பாதிப்பை குறைந்தபட்சமாக ஆக்க முடியும். நீங்கள் பிறருக்கு ஹீலிங் செய்ய முயற்சித்தால் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கலாம். ஒன்பதிலிருந்து பதினோரு மாதங்களுக்குள் பெருமளவு பாதிப்பு உங்களுக்கும் வந்து சேர்கிறது. இந்த பாதிப்பு உடல் ரீதியான சீர்கேடாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்த பாதிப்பு மனரீதியாகவும் இருக்க முடியும். அதெல்லாம் பரவாயில்லை, துன்பம் என்னை தாக்கினாலும் அது ஒரு பொருட்டாகாது. உங்கள் மனப்பான்மை இந்த அளவுக்கு பூரண சமநிலையில் இருக்கிறது என்றால் சரி, உங்கள் ஹீலிங் பணியை தொடருங்கள். ஆனால் கேடுகள் விளைவதை அந்த இன்னொரு மனிதருக்கும் வேகப்படுத்துகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னொரு விஷயம், வேறு ஒருவருக்கு ஏற்படும் வலி சாதாரணமானது என்று உங்களுக்கு தோன்றினாலும் சில நேரங்களில் அவர் மேம்பட்டு வளர்வதற்கான ஒரு உந்துதலாகவும் அது இருக்கிறது. வாழ்வில் வலி என்பது அவர்களை தொடும் வரை ஏராளமானவர்கள் மேலோட்டமான அற்பமான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது துரதிர்ஷ்டமானதுதான். அந்த வலியை போக்குவதன் மூலம் எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு உதவிதான் செய்கிறீர்கள் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். மாறாக அவர்கள் அதை கடந்து போக உதவி பாருங்கள். ஒருவர் தன் துன்பத்தை கடந்து அப்பால் போக உதவுவதே நீங்கள் அளிக்கக்கூடிய உச்சபட்ச வழிகாட்டுதலாக இருக்க முடியும். நம் தேசத்தின் மகத்தான முனிவர்களும் ஞானிகளும் யுகயுகமாக இதைத்தான் செய்து வந்திருக்கிறார்கள். துன்பத்திலிருந்து விடுபட ஒரு வழி இருக்கிறது என்று அவர்கள் உலகிற்கு நினைவூட்டுகிறார்கள். வலி என்பது இருந்தால் கூட துன்பம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த வித்தியாசத்தை பார்க்க முடிவதுதான் மனிதன் அடையக்கூடிய உச்சமாகும். இது கொடூரமானதாக தோன்றலாம் என்றாலும் நிஜமாக நீங்கள் இன்னொரு மனிதருக்கு செய்யக்கூடிய மிகச்சிறந்த உதவி இதுதான். ஏன் அப்படி? ஏனென்றால் நீங்கள் அவர்களுக்கு வெறும் தற்காலிக நிவாரணத்தை வழங்கவில்லை, மாறாக ஒரு நிரந்தர தீர்வை வழங்குகிறீர்கள். ஏதாவது ஆன்மீக பயிற்சியை பின்பற்றும் மனிதர்கள் பலரும் சின்ன சின்ன திறன்களை பெறுகிறார்கள். அதாவது ஹீலிங் செய்வது அல்லது எதிர்காலத்தை சொல்வது போன்ற திறன்கள் கிடைக்கின்றன. ஆனால் இவற்றுக்கு ஆன்மீக ரீதியான பிரயோஜனம் எதுவுமே கிடையாது. நான் வழங்கும் உயர்நிலை தியான வகுப்புகளில் சிலரால் குறிப்பிட்ட அமானுஷ்ய சக்திகளை பெற முடிகிறது. இவை சித்திகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதே சமயம் அவர்களிடத்தில் இந்த சக்திகளை நான் கவனித்த மாத்திரத்திலேயே உடனடியாக அவர்களை பின்னோக்கி தள்ளிவிடுகிறேன். அப்படி செய்வது அந்த மனிதரின் வளர்ச்சி பாதையை பாதித்தாலும் பரவாயில்லை என்று செய்கிறேன். ஒரு குருவாக நான் சித்திகளுக்கு துணை போவதில்லை. அவற்றை நான் அழித்து விடுகிறேன். எனக்கு அதிசயங்கள் செய்து காட்டுவதில் ஒரு ஆர்வமும் கிடையாது. அப்படிப்பட்ட திறமைகளுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க பார்க்கிறேன். ஏனென்றால் ஒருவருக்கு இந்த சக்திகள் கிடைத்துவிட்டால் அதன் பிறகு அவர் ஆன்மீக பாதையை தொடர மாட்டார். அவர் தன் வித்தை காட்டும் சர்க்கஸ் கூடாரத்தை அமைத்து கொள்வார். பணமும் புகழும் சேர்க்க முயற்சிப்பார். இதையெல்லாம் வைத்து வியாபாரம் செய்ய பார்ப்பார். பிரபஞ்ச சக்தியின் ஏஜென்ட் ஆகிட நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். அதிசயங்கள் நிகழ்த்துபவர் ஆகவும் நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். நீங்களே உயிர் எனும் அதிசயம்தான். அதை நீங்கள் உணர உதவுவதே என் ஒரே குறிக்கோள். மற்றவை அனைத்தும் கவனச்சிதறல்தான்.